Hello friends, welcome back to our channel. Friends எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் செடிகளை பராமரிக்கிற முறைகளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்படியே நம்ம தோட்ட வேலையை நம்ம வந்து பார்த்துட்டு நம்ம வந்து இன்றைக்கி ஒவ்வொரு செடிக்கும் ஒவ்வொரு பராமரிப்பு இருக்கும். ஸோ நம்ம கார்டனை நம்ம வந்து எப்படி ஒவ்வொரு செடிகளையும் நான் பராமரிக்கிறேன் அப்படின்ட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அப்படி ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா எனக்கு கமெண்ட்ஸில் கேளுங்க. ஒரு ஒரு செடிக்கும் ஒரு ஒரு மாதிரி நம்ம வந்து பராமரிப்பு கொடுப்போம் இல்லையா? ரோஸ் செடிக்கு ஒரு மாதிரியும், மல்லி செடிக்கு ஒரு மாதிரியும், செம்பருத்தி பூ செடிக்கு ஒரு மாதிரியும், மற்ற பூச்செடிகளுக்கு ஒரு மாதிரியும், காய்கறி செடிகளுக்கு ஒரு மாதிரியுமான பராமரிப்பு நம்ம வந்து கொடுப்போம். இந்த எல்லா செடிகளுமே தினமும் கவனித்து பராமரிக்க மாட்டோம். ஒரு சில செடிகளை தினமும் கவனிச்சுட்டே வருவோம். ஸோ அது அந்த வகையில் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறது மல்லி செடியை பற்றி பார்க்க போகிறோம். மல்லி செடியில் நான் எப்போவுமே பார்க்குறது பூக்கள் வந்து பறித்து முடிச்சதுக்கப்புறமா அது பூத்து முடிஞ்சிருச்சுன்னா அந்த கிளையை நான் வந்து அப்படியே கட் பண்ணி விட்டுடுவேன். ஏன்னா வந்து நமக்கு வந்து ம சீக்கிரமாக மறுபடியும் புது தளிர்கள் வரணும் அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரி பூத்து முடிஞ்ச கிளையை கட் பண்ணி விடும்போது தான் புது தளிர்கள் மறுபடியும் வரும். நான் தரையில் வச்சுருந்தாலுமே மல்லிப்பூ செடிக்கு வாரம் ஒரு முறை வாழைப்பழத்தோல் கரைசல் கொடுத்துருவேன். வாழைப்பழத்தோல் கரைசல் வந்து நம்ம செம்பருத்தி பூச்செடி, ரோஜா செடி, அப்புறமா இந்த மல்லி செடி, இந்த மாதிரியான செடிகளுக்கு வாரம் ஒரு முறை கொடுக்கும்போது செடிகளில் நிறைய பூக்கள் வரும். அடுத்து இன்றைக்கி நான் வந்து என்னோடய தோட்டத்தில் அப்படியே கத்திரி விதையும் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து லாஸ்ட் இயர் உள்ள எங்கள் கார்டன்லேருந்து செடிகள்லேருந்து எடுத்த கத்திரி வந்து நல்லா பழுக்க விட்டு அதை காய வச்சு விதைகள் எடுத்து வச்சுருந்தேன். அந்த கத்திரி விதை தான் நான் இன்றைக்கி இந்த தொட்டியில் தூவுறேன். ஸோ நம்ம வந்து தோட்ட மண்ணோட கொஞ்சம் சாண எரு கலந்து நான் வந்து மண் கலவை எடுத்திருக்கேன். இப்போ வந்து நான் வந்து கொஞ்சமாக தான் நான் வந்து தோட்ட மண், கொஞ்சமாக தான் சாண எரு. ஏன்னா வந்து நான் வந்து நாற்றுக்கள் தான் இதில் விடுறதுக்காக நான் வந்து விதைகள் போட்டிருக்கேன். இதில் செடிகளை நான் வளர்க்க போகிறதில்ல, தரையில் தான் வைக்க போகிறேன். ஸோ அதனால் இப்போதைக்கு நான் வந்து இந்த மண் கலவையை நான் வந்து தொட்டியை வந்து நான் நிழலில் தான் வச்சுருக்கேன். ஏன்னா வந்து செடிகள் நமக்கு நல்லா முளைச்சி வளரணும். வெயில் அதிகமாக இருந்துச்சுன்னா செடிகள் வந்து வாடி போயிடும். ஸோ அதனால் இந்த வேலையை நான் இன்றைக்கி பார்த்தேன். அப்புறமா நம்ம வந்து கொஞ்சம் பாத்தி செடிகளுக்கு பிடிக்கலாம். ஏன்னா வந்து ஹோஸ் வச்சு தண்ணீர் விடும்போது அப்படியே வந்து தண்ணீர் வெளியே ஓடி வழிஞ்சிடுது. ஸோ அதனால் நம்ம வந்து பாத்தி வந்து கட்டி எப்போவுமே செடிகளை வந்து பராமரிக்கணும். எந்த எந்த பூச்செடி ஆனாலுமே தரையில் வச்சுருந்தோம்னா நம்ம வந்து நல்லா பாத்தி போட்டு அமைச்சு நம்ம வந்து தண்ணீர் விடும்போது செடிகளுக்கு வேர்களுக்கு சீக்கிரமாக அது வந்து கிடைக்கும். இல்லாட்டினா தண்ணீர் வந்து வெளியே வழிஞ்சு ஓடிடும். அப்புறமா இந்த மாதிரி செடிகளுக்குள்ள பழைய காய்ந்த இலைகள், சருகுகள்லாம் இருக்கும். ஸோ அதையும் அப்பப்போ எடுத்து நம்ம வந்து அப்புறப்படுத்தி நல்லா சுத்தப்படுத்தி வச்சிடணும். நம்ம வந்து தண்ணீர் விடும்போது செடிகளுக்கு நல்லா சீக்கிரமாக மண்ணில் போய் இறங்கி நமக்கு வந்து செடிகள் நல்லா வளர்ச்சி இருக்கும். இல்லாட்டினா செடிகள் வாடி போயிடும். ஸோ இதை வந்து நான் அப்பப்போ இந்த குப்பைகளை வந்து ஒரு வாளியில் போட்டு வச்சுடுவேன். இது வந்து நமக்கு வந்து இந்த காய்ந்த இலை சருகுகள் வந்து நமக்கு வந்து மக்கி நல்லா நமக்கு ஒரு குப்பையை வந்து இந்த ஒரு உரமாகவே ஆகிடும். ஸோ அந்த உரங்களையும் நம்ம வந்து செடிகளுக்கு மண் கலவையில் நம்ம வந்து பயன்படுத்தலாம். ஸோ அதனால் நம்ம வந்து இந்த காய்ந்த இலை தழை ச தழை சருகுகளை வந்து நம்ம வந்து எடுத்து தூர போட்டுட வேண்டாம். இதையும் நம்ம வந்து மண் கலவைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் நான் வந்து அதையும் பத்திரப்படுத்தி வச்சுக்கிட்டேன். அப்புறமா வாழைப்பழத்தோல் இன்றைக்கி கரைசல் ரெடி பண்ண போகிறோம். ஸோ நம்ம வந்து வேஸ்ட்டாக தூக்கி போடுற வாழைப்பழத்தோலை வந்து அப்படியே நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்து வாரம் ஒரு முறை அதை ஊற விட்டு தண்ணியில் ஊற விட்டு செடிகளுக்கு கொடுக்கும்போது செடிகளை நல்லா நிறைய பூக்கள் கிடைக்கும். இது வந்து நம்ம ரோஜா செடி, மல்லிகைப்பூ செடி, செம்பருத்தி பூ செடிக்கு பயன்படுத்தலாம். இங்கே கிரவுண்டில் வச்சுருந்தாலுமே இந்த மாதிரியான உரங்கள் கொடுத்துட்டு வரும்போது நிறைய பூக்கள் வரும். ஒரு சில செடிகளில் கம்மியான அளவே பூக்கள் இருக்கும். ஸோ அதுக்காக நம்ம இந்த மாதிரி உரங்கள் கொடுத்துட்டு வரும்போது தான் பூக்கள் செடிகள் அதிகமாக இருக்கும். அடுத்து வந்து தாமரைப்பூ தொட்டியில் வந்து தா தாமரைப்பூ செடி நல்லா வளர்ந்துட்டுருக்கு. குட்டி குட்டியான இலைகள்லாம் நிறைய வச்சுருக்கு. பட் குப்பைகள் அதிகமாக காற்றுக்கு வந்து இந்த தண்ணீரில் வந்து நமக்கு விழுது. ஸோ அதை வந்து அப்பப்போ நம்ம வந்து க்ளீன் பண்ணி விட்டுடணும். இல்லாட்டினா இலைகளில் குட்டி குட்டியான பூச்சிகள்லாம் வருது. ஸோ நம்ம அதை தவிர்க்கிறதுக்கு அப்பப்போ அந்த தொட்டியில் உள்ள குப்பைகளெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுடணும். அடுத்து பார்த்து பார்க்குறது வந்து வாடாமல்லி பூச்செடி. ஸோ எப்போவுமே பூச்செடிகளில் வந்து நம்ம வந்து பூக்கள் அந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கும்போது புது தளிர்கள் நிறைய வர ஆரம்பிக்கும். அந்த விதைகளை நம்ம வந்து கலெக்ட் பண்ணி எடுத்து நம்ம வந்து அடுத்த சீசனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது நம்ம வந்து சேல்ஸ் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ நான் சேல்ஸ் பண்ணுறதுக்காக அப்பப்போ இதை வந்து பறித்து எடுத்துடுவேன். இல்லாட்டினா விதைகள் எல்லாமே கீழே தரையில் விழுந்து வேஸ்ட்டாக போயிடும். செடிகள் முளைச்சி வளர ஆரம்பிக்கும். அடுத்து வந்து நம்ம வந்து இந்த வெள்ளை மயில் மாணிக்கம் இது வந்து ஏறக்குறைய பூத்து முடிகிற ஸ்டேஜ் வந்துருச்சு. பாருங்கள், இலைகள் எல்லாமே அப்படியே காய ஆரம்பிச்சிருச்சு. அங்கங்கே ஒரு ஒரு விதைகள் இருக்குது. ஸோ அதை நம்ம வந்து கலெக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி என்கிட்ட வந்து டார்க் பிங்க் வெரைட்டி இருக்குது. பட் அந்த ஒயிட் கலர் தான் விரும்பி நிறைய பேர் வாங்குறாங்க. ஸோ அதனால் அந்த ஒயிட் கலர் சீட்ஸை நான் அப்பப்போ கலெக்ட் பண்ணிடுவேன். அடுத்து பார்த்திங்கன்னா பூச்செடிகளில் நம்ம வந்து பூக்கள் அப்பப்போ நம்ம வந்து பறித்து எடுத்துக்குவோம். ஏன்னா சுவாமி படத்துக்கு வைக்கிறதுக்காக. இந்த மல்லிகைப்பூ செடியை பொறுத்த வரைக்கும் பூக்கள் வந்து நம்ம கட் பண்ணி விட்டுட்டு பறித்து விட்டுட்டு கட் பண்ணி விட்டுடணும் பூத்து முடிஞ்ச கிளைகளை. அடுத்து பார்த்திங்கன்னா செம்பருத்தி பூச்செடியில் நம்ம வந்து இந்த மாதிரி செம்பருத்தி பூ நம்ம வந்து பறிக்காமல் விட்டாலும் பிரச்சனை இல்லை. பட் இருந்தாலும் நம்ம சாமி படத்துக்கு வைக்கிறதுக்காக பறிச்சுக்கிறோம். செம்பருத்தி பூச்செடியை எப்படி பராமரிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளைப்பூச்சி தாக்குதல் தான் அதிகமாக இருக்கும். ஸோ அதை நம்ம வந்து அப்பப்போ கிளியர் பண்ணி விட்டுட்டோம்னா செடி நல்லா வளர்ந்து நமக்கு பூக்கள் நிறைய கொடுக்கும். நம்ம இந்த மாதிரி பூக்கள் மொட்டுக்கள் பறிக்கும் போது நம்ம வந்து அந்த பூக்கள் பறிக்கும் போதே நம்ம வந்து கவனிச்சிடுவோம் இல்லையா? அந்த மொட்டுக்கள்லையோ அந்த இலைகள்லையோ வெள்ளைப்பூச்சி தாக்குதல் இருந்தால் அப்பப்போ நம்ம வந்து அதை ரிமூவ் பண்ணி விட்டுடணும். தண்ணியை நல்லா ஸ்பீடாக ஹோஸ் வச்சு நம்ம ஸ்பீடாக அடித்து விட்டுடணும். அல்லது அந்த கிளைகள் அதிகமாக பூச்சி தாக்குதல் இருந்தால் அதை வந்து கட் பண்ணி தூர போட்டுடணும். அடுத்து பார்த்திங்கன்னா சங்குப்பூ செடி. சங்குப்பூ கொடி வந்து உயரமாக போய்கிட்டே இருக்கும். நம்ம வந்து கவனிக்காமல் விட்டோம்னா அப்புறமா வந்து பூக்கள் நமக்கு எட்டவே செய்யாது. அதை வந்து நம்ம அப்பப்போ கட் பண்ணி விட்டுட்டோம்னா நமக்கு வந்து எட்டுற மாதிரியே பூக்கள் நமக்கு கிடச்சிட்டே இருக்கும். ஸோ அதை நம்ம வந்து சங்குப்பூ கொடியில் அப்பப்போ கட் பண்ணி விட்டு வளர்க்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா அறுவடை பண்ணுறோம். ஸோ நம்ம இன்றைக்கி கத்திரிக்காய் அறுவடை பண்ண போகிறோம். கத்திரி செடியை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து வாரம் வந்து வாரம் ஒரு முறை அரை கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் கிடச்சிடும். இன்றைக்கி வந்து ஒரு நூறு கிராம இரநூறு கிராம தெரியல, இன்றைக்கி கொஞ்சம் காய்கள் எனக்கு கிடச்சிது. ஸோ நம்ம அப்பப்போ காய்கள் பறிச்சிடணும். கொஞ்சம் கவனிக்காமல் விட்டாலும் நமக்கு வந்து காய்கள் பழுக்க ஆரம்பிச்சிடுது. ஸோ இது மாதிரி நான் ஒரு மூணு நாலு கத்திரிக்காய் எனக்கு பழுத்து எனக்கு விதைகள் தான் கிடச்சிது. ஸோ அதையும் நான் வந்து அப்பப்போ செடிகளுக்கு தண்ணீர் விடும்போது பார்த்துருவேன். அப்புறமா பூக்கள் உதிர்வு இருந்ததுன்னா நீங்கள் வந்து உரங்கள் கொடுத்துட்டு வாங்க. மீன் அமிலமோ பஞ்சகவ்யமோ கொடுத்துட்டு வாங்க. நான் இதை வந்து கிரவுண்டில் தான் வச்சுருக்கேன்.
அப்புறமா இன்றைக்கி நான் வந்து பப்பாளி பழமும் அறுவடை பண்ணினேன். இது வந்து நாலு பப்பாளி மரம் எங்கள் கிரவுண்ட் கார்டனில் இருக்குது. ஸோ பப்பாளி வந்து நம்ம வந்து இன்றைக்கி அறுவடை பண்ணியாச்சு. இது பசங்களுக்கு கொடுக்கலாம். அடுத்து கொஞ்சம் காய்கள், கொஞ்சம் பூக்கள். ஸோ இதெல்லாமே நம்ம அறுவடை பண்ணிட்டோம். செடிகளை வந்து அறுவடை பண்ணும்போது நம்ம அப்படியே ஒரு பார்வை பார்த்துட்டே வரணும். எந்த எந்த செடியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து தினமும் கவனித்து பராமரித்து நம்ம வந்து தண்ணீர் விட்டுட்டு வரும்போது நல்லா நமக்கு வந்து நல்ல வளர்ச்சியும் இருக்கும், நல்ல ஒரு அறுவடையும் கிடைக்கும். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான கார்டன் வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.